அதாவது ஜோதிடம் அப்படின்னா என்ன, அதற்குரிய தத்துவம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால், எப்போ ஒரு மனித மனு மனது வந்து ஒரு முடிவெடுக்க முடியாமல் சிரமப்படுது, எந்த பக்கம் இந்த வாழ்க்கையினுடைய பயணம் இருந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு தேர்ந்தெடுக்க முடியாமல் சிரமப்படுதோ அப்போ உதவக்கூடியது அப்படிங்கிறது தான் ஜோதிடக்கலை. இதில் ஜோதிடக்கலை அப்படிங்கிறது பொதுவாக பார்த்தீங்கன்னா கலை அப்படிங்கிற வார்த்தை ஏகப்பட்ட செயல்களுக்கு சொந்தமானது. மற்ற கலைக்கும் இந்த ஜோதிடத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒரு கலை அப்படிங்கிற சொல்ல எடுத்தீங்கன்னா ஒரு மனிதர் உருவாக்கி இந்த மனித சமூகத்துக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருப்பார். ஜோதிடம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. இறைப்பெருமானால் உருவாக்கப்பட்டு ஞானிகள் வழியாக மனிதன் மனிதனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிகப்பெரிய கலை. இதில் ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு ஜோதிடத்தில் கேள்விகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திருமணம் இது மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதை தாண்டி எல்லா கேள்விகளுக்குமே ஜோதிடத்தில் பலன் கொடுக்கக்கூடிய காலம், கேள்விகளும் இல்லை, எல்லா விஷயத்தையும் நோக்கி வந்துருச்சு. இதில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அப்படிங்கிறது ஒரு ஜாதக வரைபடத்தில் என்ன படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தத்துவம் இருக்குது. அதில் ராகு தசை உங்களுக்கு போச்சுன்னா அந்த ராகு உங்களுக்கு எப்படிப்பட்ட படிப்புகளை கல்விகளை உருவாக்கி தருவார், அதை நீங்கள் எப்படி முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த காணொலி உங்களுக்கு சொல்ல போகுது. நீங்கள் முகநூலில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா யூடியூப்பில் போய் ஆஸ்ட்ரோ உமையராஜ் டிவி அப்படின்னு போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முகநூல் நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு என்ன அப்படின்னா, சக்தி உமையவள் ஜோதிட பயிற்சி பள்ளி சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் ஞாயிற்றுக்கிழமை பத்துலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் புதிய ஜோதிட வகுப்புகளுக்கான சேர்க்கை நடந்துகிட்டு இருக்கு. பாரம்பரிய இந்திய வேத ஜோதிட முறைப்படி ஜாதகம் எழுதுவது, ஜாதக பலன் கூறுவது, வாஸ்து பார்ப்பது, திருமண பொருத்தம் பார்ப்பது, முகூர்த்தம் குறிப்பது, இது போன்ற நுணுக்கங்கள் அடங்கிய வகுப்பு. இது வந்து ஆன்லைனில் ஜூம் ஆப்பில் தான் இந்த கிளாஸ் நடக்கும். வாரம் ரெண்டு ஹவர், மாதம் நாலு இல்லைன்னா அஞ்சு கிளாஸ் இருக்கும். வகுப்பில் நடத்தப்படக்கூடிய பாடங்கள் பதிவேடுகள் நீங்கள் எடுத்துக்கணும். பதிவேடுகள் நீங்கள் எடுத்தாலும் அதுக்கான புத்தகம் அப்படிங்கிறது வார வாரம் வெளிவரும். வகுப்புக்கான காணொலியும் முறையாக உங்களுக்கு வழங்கப்படும். பயிற்சி காலம் அப்படிங்கிறது பத்து மாதம். முடிச்சிங்கன்னா சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. விருப்பப்படக்கூடியவங்க என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நம்ம பேச வந்த பதிவுக்குள்ளே பயணப்படலாம். ஒரு ஜாதக வரைபடத்தில் ஒருத்தர் என்ன படிக்கலாம், எந்த மாதிரி தொழில் செய்யலாம், எந்த வேலையை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறது மிகப்பெரிய நுணுக்கம். இதை எப்படி நிர்ணயம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு மூன்று வகையான விதிகள் வந்து ஜோதிடத்தில் பயன்படுத்தப்படுது. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஜாதக வரைபடத்தில் ஒருத்தருக்கு வந்து என்ன படிக்கலாம், என்ன தொழில் செய்யலாம், எந்த வேலையை நோக்கி பயணப்படலாம் அப்படிங்கிறதுக்கு அவங்களுடைய ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்துக்கு பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்களின் காரகத்துவ ரீதியான தொழில்கள், இல்லை ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இரண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகத்தினுடைய காரகத்துவ தொழில்கள், இதெல்லாம் அமைச்சுக்கிட்டா நல்லது அப்படின்னு மூல நூல்கள் சொல்லுது. இதை இன்னும் எளிமையாகிறப்ப எந்த விதி எங்கே போய் முடியுது அப்படின்னா, யார் ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் ஜென்ம லக்கினத்திற்கும் ஜென்ம ராசிக்கும் இரண்டு பத்தாம் இடங்கள் இரண்டு மற்றும் பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்களின் காரகத்துவ அடிப்படையில் படிப்பு, வேலை, தொழில் இவற்றை உரு உருவாக்கி கொண்டால் சிறப்பு அப்படின்னு ஒரு விதி சொல்லுது. ஒருவருடைய ஜென்ம லக்கினத்திற்கும் ஜென்ம ராசிக்கும் இரண்டு மற்றும் பத்தாம் இடங்களிடையே தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகத்தின் காரகத்துவத்திற்கு தகுந்தாற்போல் கல்வி, தொழில், வேலை இவற்றை உருவாக்கி கொண்டால் சிறப்பு அப்படின்னு ஒரு விதி சொல்லுது. இரண்டாவது விதி என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ஜாதக வரைபடத்துல எந்த கிரகம் அதிக வலிமையா இருக்கோ அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க படிப்பு இல்லை வேலை இல்லை தொழிலை உருவாக்கிக்கிட்டா சிறப்பு அப்படின்னு இரண்டாவது விதி சொல்லுது. உங்க ஜாதக வரைபடத்துல எந்த கிரகம் வந்து அதிக வலிமையோட இருக்கோ அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி படிப்பு, வேலை இல்லைன்னா கல்வி உருவாக்கிக்கிட்டா சிறப்பு அப்படிங்கிறத சொல்லுது. மூன்றாவது விதி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இது வந்து பொருந்தக்கூடிய முக்கியமான விதி. ஏன்னா ஜோதிடத்தில் ஒரு செயல் அல்லது சம்பவம் எப்பொழுது நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அந்த செயல் அல்லது சம்பவம் நடக்கக்கூடிய தசாபுக்திகளின் அடிப்படையில் மட்டுமே தீர்மானிக்கப்படும். அப்போ இந்த மூன்றாவது விதி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவருக்கு எந்த கிரகம் வலிமையாக இருந்தாலும் இல்லை ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் ராசி லக்னத்துக்கு எந்த கிரகம் தொடர்பு கொண்டிருந்தாலும் அவர் கல்வி காலத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகளுக்குரிய கிரகம், ஒரு அவருடைய பள்ளி பருவ காலத்தில் நடக்கக்கூடிய கிரகத்தின் காரகத்துவத்திலும் படிப்பு அமையும். ஒருவருடைய வேலை அல்லது தொழில் நிர்ணயிக்கப்படக்கூடிய காலங்களில் நடக்கக்கூடிய கிரகத்தின் த கிரகத்தினுடைய காரகத்துவத்திற்கு தகுந்தாற் போலும் வேலை அல்லது தொழில் அமையும். அப்போ அந்த அவங்க எந்த எந்த டைமில் படிக்கிறாங்களோ அந்த டயத்துக்கான கிரகத்துக்கான பலனும், எப்போ வேலைக்கு போகிறாங்களோ அப்போ என்ன கிரகத்தோட தசை நடக்குதோ அதுக்கான பலனும் சேர்த்து செயல்படும் அப்படின்னு மூன்றாவது விதி சொல்லுது. இது ரொம்ப பொருந்தும், ரொம்ப பொருந்தும் அப்படின்னா அதனால தான் சிலர் படிக்கிறப்ப வந்து ஒரு ஒரு துறையில் படிச்சுட்டு படித்ததுக்கப்புறம் வேலைக்கு வரப்போ பார்த்தீங்கன்னா வேறொரு துறைக்கு பயணப்படுறது. இப்படி மூன்று வகையான விதிகள் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் இருக்குது. இப்போ இந்த விதிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து மற்ற அதாவது கிரகங்களை பொறுத்தளவுக்கு மூன்று வகைகள் உண்டு. மூன்று வகைகள் உண்டு அப்படின்னா ஒளி கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒளி கிரகங்கள் அப்படின்னா சூரியனும் சந்திரனும். பிரபஞ்சத்திற்கு ஒளி தரக்கூடிய கிரகங்கள் ஒளி கிரகங்கள் சூரியனும் சந்திரனும். அடுத்து பஞ்சபூத கிரகங்கள் அப்படின்னு அது ஒரு தத்துவம் உண்டு. அது பார்த்தீங்க அப்படின்னா வந்து குரு, சனி, செவ்வாய், சுக்கிரன், புதன். அப்புறம் ஒளி இல்லாத கிரகங்கள் சூரியனு சூரிய அதாவது பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையே பூமியை சுற்ற வர பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையே பூமியை சுற்றி அதாவது சூரியனை சந்திரனை சுற்றி வரக்கூடிய இருள் கிரகங்கள் ராகு கேது. அதாவது ஒளியற்ற உருவமற்ற பருப்பொருளற்ற பருப்பொருளற்ற கிரகங்கள். இது மூணு வகை விதிகள் இருக்கு இல்லையா? இதுல மூணு வகை விதிகள்ல ஒவ்வொரு பிரிவுக்குட்பட்ட கிரகங்களுக்கான விதி இன்னொரு கிரகத்தினுடைய பிரிவுக்கு பொருந்தாது. அதே மாதிரி தான் இப்போ நம்ம பேசின எல்லா விதிகளுமே எதுக்கு பொருந்தும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வந்து ஒளி கிரகங்களுக்கும் பஞ்சபூத கிரகங்களுக்கும் பொருந்தும், ராகு கேதுக்கு இந்த விதி பொருந்தாது.
எதனால ராகு கேதுக்கு இந்த விதி பொருந்தாதுன்னா, முதல்ல ராகு அப்படிங்கிற கிரகத்துக்கான காரகத்துவம் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகுவுக்கு பேரு போககாரகன். போககாரகன்னா உலகி, அதாவது இந்த உலகியல் இன்பங்களை அனுபவிக்க தூண்டக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்றாங்க. ராகுனா என்ன சொல்றாங்க? இந்த உலகியல் இன்பங்களை அனுபவிக்க தூண்டக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ராகு அப்படின்னா ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராகுக்கான தன்மைகள் அப்படிங்கிறது வெளிநாட்டு மனிதர்களை குறிக்கக்கூடியது, வெளிநாட்டு வாழ்க்கையை குறிக்கக்கூடியது, பங்கு சந்தையை குறிக்கக்கூடியது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராகு அப்படிங்கிறது அரசுக்கு புறம்பான இரண்டாம் நிலை தொழில் செய்யக்கூடியவர்களுடைய காரகத்துவத்தை குறிக்கக்கூடியது. ராகுவுக்கு பிரம்மாண்ட கிரகம் அப்படின்னு பேரு. பிரம்மாண்ட கிரகம் அப்படின்னா ஒரு சின்ன புள்ளியில தொடங்கி பெரிய மனிதரா ஒருவத்தை ஒருத்தரை உருவாக்குறது. இன்னார் என்று தெரியாதவர் உலகறிந்த பிரபலம் பிரபலமாக ஆவதற்கெல்லாம் பலன் உண்டு. இது ராகுவுக்கான தன்மை. ராகுவுக்கு தொழில் காரகத்துவம் கொடுத்தா எதை கொடுக்குறாங்கன்னா, நவீன தொழில்நுட்ப யுக்திகளை உருவாக்கக்கூடிய செய செயலிகள், அதாவது எப்படி சொல்லலாம்னா செல்போன், லேப்டாப், ஆண்ட்ராய்டு ஃபோன், இது மாதிரி விஷயங்கள்லாம் ராகுவினுடைய காரகத்துவத்தில் வருது. அப்போ ராகு தசைக்கு வந்து இந்த நுணுக்கங்களை வச்சு நீங்கள் படிப்புகள் தேர்ந்தெடுக்கலாமான்னா அப்படி முடியாது. அதில் ஒரு சின்ன நுணுக்கம் இருக்குது. அது என்ன நுணுக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது, அதாவது ரெண்டும் ஒரு ஒரு அதாவது ராகு அப்படிங்கிறதும் கேதுங்கிறதும் ஒரே கிரகத்தினுடைய தலை மற்றும் வால் பகுதி தான். தத்துவப்படி ரெண்டுமே செயல்படுறது ஒரே மாதிரி தான் செயல்படும். எப்படி செயல்படும் அப்படின்னா, ராகு அல்லது கேது இந்த இரண்டு கிரகங்களும் தன்னை பார்த்த தன்னோடு சேர்ந்த தனக்கு வீடு கொடுத்த கிரகங்களின் காரக கிரகங்களின் காரகத்துவத்தையும் அதுக்கான பலனையும் எடுத்து செய்யக்கூடியது. தன்னை பார்த்த தன்னோடு சேர்ந்த தனக்கு வீடு கொடுத்த தனக்கு சாரம் கொடுத்த கிரகங்களின் நன்மை தீமைகளை எடுத்து செய்யக்கூடிய கிரகம் ராகு கேது. அப்ப ராகு திசையில ஒருத்தர் என்ன படிப்பு படிக்கணும் அப்படிங்கிறது அந்த ஜாதக கட்டத்துல ராகு எந்த கிரகத்தோட வீட்டுல உட்கார்ந்திருக்காரோ அதை பொறுத்து தான் நிர்மாண நிர்ணயம் ஆகும். ராகு போககாரகன், பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய கிரகம், இரண்டாம் நிலை தொழில்களை குறிக்கக்கூடிய கிரகம், கம்ப்யூட்டர், செல்போன், லேப்டாப் இதெல்லாம் பொதுவானதாக இருந்தாலும் ராகு யாருடைய வீட்டில் அந்த ஜாதக வரைபடத்தில் இருக்காரோ அந்த இடத்துக்கான கல்வி உண்டாகும், அந்த இடத்துக்கான வேலை உண்டாகும். அப்புறம் ராகுவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த கிரகம் பார்க்குதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்திற்கு தகுந்தாற்போல் படிப்புகளையும் வேலையையும் உருவாக்கி கொடுப்பார். ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, ராகு வந்து கன்னியில இருந்ததுன்னா கன்னிகா ராகு என்ன பண்ணணும்னா புதனுடைய அமைப்புகளான, அதாவது ஐடி ஒர்க், தொழில்நுட்ப கல்வி, அடுத்து கணித கணித கல்வி, ஆடிட்டர் படிக்கிறது, இது மாதிரி தான் கன்னிகா ராகு வேலை செய்யும். அதே ராகு வந்து மே மேசத்துல இருந்து செவ்வாயோட தொடர்பு இல்லை செவ்வாய்க்கு அமைப்புகள் நல்லா இருந்ததுன்னா ஒரு மருத்துவத்துறைக்கு பயணப்படுறது, ஒரு காவல்துறைக்கு பயணப்படுறது அப்படின்னு தன்னுடைய தன்மைகளை மாற்றிக்கும்.
அதே ராகு கடகத்தில் இருந்ததுன்னா பயணங்களை கொடுத்து வெளிநாட்டு வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கும். அப்போ ராகுவை பொறுத்தளவுக்கு எந்த வீட்டில் இருக்குது, எந்த கிரகத்தோட தொடர்புல இருக்குது அப்படிங்கிறது தான் ராகு தசைக்குள்ள வந்து படிப்பு இல்லைன்னா கல்வியை நீங்கள் உருவாக்க முடியும். இப்போ இவ்வளவு பேசின இந்த விஷயத்தை ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகமாக பார்த்தோம் அப்படின்னா பார்க்குறவங்களுக்கு புரியும் இல்லையா? அதனால ஒரு ஜாதகம் டிஸ்பிளே பண்ணிடுவோம். இப்போ நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஜாதகம் அப்படிங்கிறது இரண்டு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எட்டு முப்பது ஏஎம்க்கு பிறந்த ஜாதகம். இரண்டு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, இன்னைக்கு முப்பத்தி ஏழு வயது அப்படிங்கிறது கணக்கு வரும். நம்ம இதில் மற்ற விஷயங்கள் எதுவும் பார்க்கல. இவங்களுக்கு இந்த ஜோதிட விதிகள் எப்படிப்பட்ட தொழில் அல்லது வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருக்கு, இந்த இதில் வந்து என்ன தத்துவம் பொருந்தி இருக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். லக்னம் அப்படிங்கிறது மேஷ லக்னம். மேஷ லக்னம் அந்த அது அந்த கட்டங்களில் பக்க பக்கத்தில் நான் பிராக்கெட்டில் போட்டிருக்கிறது நவாம்சத்துக்கான வரைபடங்கள். லக்னம் அப்படிங்கிறது கார்த்திகை ஒன்றாம் பாதம், அதில் லக்ன புள்ளி பயண பயணப்படுது. லக்னத்தில் குரு இருக்கார். லக்னத்தில் குரு வந்து அஸ்வினி நான்காம் பாதத்தில் பயணப்படுறார். லக்னம் மேஷ லக்னம், லக்னத்தில் குரு பகவான். லக்னம் மேஷ லக்னம், லக்னத்தில் குரு பகவான், அஸ்வினி நான்காவது பாதம். மேஷ லக்னத்திற்கு இரண்டாம் இடமான ரிஷபத்தில் சுக்கிரன், சுக்கிரன் நிற்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மூன்றாவது பாதம். மேஷ லக்னம் லக்னத்துக்கு இரண்டாவது மேஷ லக்னம் லக்னத்துக்கு இரண்டாவது பாதமான பாகம் இரண்டாவது பாவகமான ரிஷபத்தில் சுக்கிரன். லக்னத்திலிருந்து ஐந்தாவது வீடு சிம்மத்தில் கேது நிற்கிறது அப்படிங்கிறது உத்திரம் உத்திரம் ஒன்று. ஆறாவது வீட்டில் சந்திரன், அதாவது மேஷ லக்னம் கன்னிகா ராசி அஸ்த நட்சத்திரம் ரெண்டாவது பாதம், ஆறாவது வீட்டில் சந்திரன். ஒன்பதாவது வீட்டில் பத்து பதினொன்னுக்கு அதிபதியான சனி பகவான் நிற்கிறாரு. லக்னத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய ஒன்பதாவது வீடு அப்படிங்கிறது தனுசு. தனுசுல சனி பகவான் நிற்கிறது மூலம் நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில். பத்தாம் இடத்துல செவ்வாய், செவ்வாய் திக்பலமா நிற்கிறாரு. நிற்கிறது அப்படிங்கிறது உத்திராடம் நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்தில். பதினொன்னில் ராகு, பனிரெண்டில் பனிரெண்டில் புதன் சூரியன். இதுதான் இந்த கிரகத்துக்கான இந்த ஜாதகத்துக்கான கிரக நிலை. இதில் இவங்க படிச்சிருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நல்லாவே படிச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். காரணம் லக்னத்தில் குரு திக்பலம். பொதுவாக லக்னத்தில் குரு திக்பலமாக இருந்ததுன்னா ஆசிரியர் தொழிலுக்கு, பேராசிரியர் தொழிலுக்கு, வழிகாட்டக்கூடிய தொழிலுக்கு, ஆன்மீகத்தில் உயர் பதவிகளுக்கு, மத குருமாராக இருக்கிறது, இவ்வளவுக்கும் லக்னத்தில் குரு இருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணும். அப்போ அதுக்கு பலன் உண்டு. அதே மாதிரி இந்த ஜாதக வரைபடத்தை பொறுத்தளவுக்கு அவங்க பிறந்தது பங்குனி பௌர்ணமியில தான் பிறந்திருக்காங்க. பொதுவாக பௌர்ணமி நிலை ஜாதகங்கள் அப்படிங்கிறது நல்ல கல்வி பொருளாதாரத்துக்கு பலன் தரும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ படிச்சிருப்பாங்க அப்படின்னா எதை நோக்கி படிச்சிருப்பாங்கன்னு ஒரு கேள்வி. அதை மட்டும்தான் இந்த ஜாதக வரைபடத்தில் பார்க்க போகிறோம். முதல் விதி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதக வரைபடத்தில் ராசி லக்னத்துக்கு இரண்டு பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்களின் காரகத்துவத்திற்கு தகுந்தாற்போல் வேலை அல்லது படிப்பை உருவாக்கி கொள் படிப்பு அல்லது வேலையை உருவாக்கி கொள்வது சிறப்புன்னு சொல்லுது. மேஷ லக்னம் ரெண்டாவது பாவகத்தில் சுக்கிரன் நிற்கிது. சுக்கிரனுக்கு பெரிய தொழில்கள்லாம் எதுவும் கிடையாது பார்த்துக்கோங்க. அப்போ சுக்கிரன் சார்ந்த தொழில்கள் அப்படிங்கிறது பொதுவாக குறைவு. அப்போ அதை ஒதுக்கிடலாம். லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் உச்சமாகி திக்பலமாகி நிற்கிறார். அப்போ செவ்வாய்க்கு தொழில்கள் அப்படின்னு எடுத்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா படிக்கலாம். மருத்துவம் படிக்கலாம், அடுத்து இன்ஜினியரிங் படிக்கலாம், அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கு கேட்ரிங் படிக்கலாம், அடுத்து இராணுவம் சம்மந்தப்பட்ட பதவிகளுக்கெல்லாம் பலன் உண்டு. ஏன்னா பத்தாம் இடம் கர்மஸ்தானம், கர்மஸ்தானத்தில் செவ்வாய் உச்சமாக நிற்கிது. ஆனால் இவங்க மருத்துவம் படிச்சிருக்காங்கன்னா படிக்கலை. அப்போ ராசி லக்னத்துக்கு பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்களுக்கு தகுந்தாற்போல் கல் படிப்பு அல்லது வேலையை உருவாக்கி கொள்ளலாம்னா இங்கே செவ்வாய்க்கான படிப்பு வேலை செய்யலை. அப்புறம் லக்னத்தில் அதாவது எந்த ஒரு கிரகம் அதிக வலிமையாக உள்ளதோ அந்த கிரகத்திற்கு தகுந்தாற்போல் படிப்பை உருவாக்கிக்கலாம்னா லக்னத்தில் குரு திக்பலம், குரு திக்பலம்னா யோகம். அப்போ குரு திக்பலம் அப்படின்னா பேராசிரியர் தொழிலுக்கு படிச்சிருப்பாங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை, அவங்க அது படிக்கலை. இவங்க என்ன படிச்சிருப்பாங்க அப்படிங்கிற கேள்விக்கு வரப்போ அப்போ அவங்க எந்த காலகட்டத்தில் எந்த எந்த கிரகங்களினுடைய தசையில் பயணப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சால் உங்களுக்கு ஒரு யோசனை கிடைக்கும். அவங்க பிறந்தது அப்படிங்கிறது அஸ்த நட்சத்திரம் ரெண்டாவது பாதம், சந்திர தசை அஞ்சு வருஷம் ஆறு மாதம் பதினெட்டு நாள். அஞ்சு வருஷம் சந்திர தசை, அதுக்கடுத்து பத்து ஏழு வருஷம் செவ்வாய் தசை, ஏழு அஞ்சு பன்னிரெண்டு வயசுனா கிட்டத்தட்ட எட்டாவது படிக்கிறதோட சந்திர தசை செவ்வாய் தசை முடிஞ்சிருச்சு. மீ மீதி முழுக்க கெரியர் எல்லாமே ராகுல தான் இருந்திருக்கு. இந்த ராகு எப்படி வேலை செஞ்சிருக்கும் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சா அவர் என்ன படிச்சிருப்பாருங்கிறதையும் கண்டுபிடிச்சிடலாம். ராகு லக்னத்தோட பதினொன்றாவது பாவகத்தில் சனியோட வீட்டில் நிற்கிது. அப்போ சனி சார்ந்த கல்விக்கும் சனி சார்ந்த தொழிலுக்கும் தான் இந்த ராகு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சிம்பிளாக எடுத்துக்கலாம். இப்போ அது மட்டும் இல்லை, லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டில் உள்ள சனி தன்னுடைய மூன்றாவது பார்வையால் ராகுவை பார்க்குறாரு. அப்போ சனிக்கான படிப்புகளை தான் இந்த ராகு உருவாக்கி கொடுத்துருப்பார் அப்படிங்கிறத உத்தரவாதமாகவே எடுத்துக்கலாம். படிச்சிருக்கிறது அப்படிங்கிறது மோட்டார் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், அதாவது கனரக வாகனங்களின் உதிரி பாகங்கள் தய தயாரிக்கக்கூடிய தொழில்நுட்பத்தில் பொறியியல் துறையில் படிச்சிருக்காங்க. அப்போ இந்த ராகு சனியினுடைய தொடர்பில் சனியின் வீட்டில் இருந்ததால் ராகு தசை அவங்களுடைய பள்ளி கல்வ பள்ளி பருவத்தில் வந்ததுனால சனிக்கான படிப்பை இந்த ராகு பகவான் எடுத்து கொடுத்துட்டார். அப்போ ராகு பகவான் உன்னுடைய தசையில் என்ன படிக்கலாங்கிற தத்துவத்தை, அந்த ராகு எந்த வீட்டில் இருக்கு, அந்த ராகுவை எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்ளுது அப்படிங்கிறத வச்சு தான் நாம் நிர்ணயம் பண்ணணும். ராகு திசையை பொறுத்தளவுக்கு ராகு திசையில் கல்வி இல்லைன்னா ப தொழில் இல்லைன்னா வேலை அமைச்சுக்கிறப்ப ராகு இருக்கக்கூடிய வீடு, ராகு வாங்கி இருக்கக்கூடிய கிரகங்களின் பார்வைகள், இதை வச்சு தான் நிர்ணயம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு எல்லாம் வல்ல இறைவனர்களால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.